பயனுள்ள குறிப்புகள் பகுதியில் இப்போ வந்துட்டு கிட்டத்தட்ட மார்கழி கடைசி ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். தை மாதம் பிறக்குது. இந்த தை மார்கழி புல் ஃபுல்லாக வந்துட்டு நம்ம வாசலில் கோலமிட்டு சாணம் வைத்து அதில் பூக்கள் வச்சு வழிபாடு செஞ்சோம். குறிப்பாக வந்து கல்யாண வயசில் இருக்க ஆண் பெண் இருக்கிற வா வீட்டு வாசலில் அந்த சாணத்தில் பூசணி பூவை வைப்பாங்க. அதாவது அந்த வீட்டில் அந்த கல்யாண வயசில் பெண்ணோ ஆணோ திருமணத்துக்காக இருக்காங்க அப்படிங்கிறத மற்றவங்களுக்கு அடையாளப்படுத்துகிற விதமாக இப்படி செஞ்சாங்க. வீட்டில் வந்துட்டு மங்களகரமான நிகழ்ச்சி நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை செஞ்சாங்க. மார்கழியில் பூ வச்சா தை மாதத்தில் திருமண யோகம் உண்டாகும் அப்படிங்கிறத தான் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லி வச்சாங்க. இப்போ ஒரு இப்போ மற்ற பூக்கள் மாதிரியே முன்னைய காலத்தில் ஆவாரம் பூவையும் பெண்கள் தங்களோட விருப்பப்படி தலையில் சூடுனாங்க. அதாவது அந்த ஆவாரம் பூவை சூடுனாவே அவங்களுக்கு தங்களுக்கு திருமணம் திருமண ஆசையை வந்து பெற்றவர்களுக்கும் அந்த முறை மாமன்களுக்கும் சொல்கிற விதமாக ஆவாரம் பூவை தலையில் சூடுனாங்க. அதே மாதிரி அப்போவெல்லாம் பொங்கலுக்கு மறுநாள் அடுத்த நாள் எல்லா வீட்லேயும் சித்ரான்னம்னு சொல்கிற இந்த பொங்கல், புளியோதரை, எலுமிச்சை இந்த மாதிரி சாதங்களை வந்துட்டு ரெடி பண்ணி ஊரில் இருக்க ஆற்றங்கரை ஓரம் ஆற்றங்கரைக்கு போய் குடும்பத்தோடு போய் சந்தோஷமாக அந்த பொழுதை போக்குவாங்க. திருமணத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு வந்துட்டு நல்ல வாழ்க்கை துணை கொடுக்கறதுக்காக தை மகள் வந்து விட்டாள், இனி தை பிறந்துருச்சு, நல்ல வழி பிறக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு அவங்க எல்லாம் வந்துட்டு அந்த அன்றைய பொழுதை ரொம்ப சந்தோஷமாக கழிப்பாங்க. இப்போ பொங்கல் பற்றின பதிவு முன்னைய பதிவில் நம்ம பார்த்தோம். முதல் நாள் அந்த போகி பண்டிகை அன்னைக்கு பழையன கழிதலும் புதியன புகுதலுங்கிற முறையில் பழைய பொருட்களெல்லாம் வீட்டில் சுத்தம் பண்ணி முழுசாக அப்போ அன்னைக்கு வந்துட்டு மகர சங்கராந்தி படைச்சி நம்ம வழிபடுவோம். அடுத்து பொங்கல் பற்றி முன்ன பார்த்துட்டோம். அடுத்த நாள் மாட்டுப் பொங்கல். அதாவது நம்ம இந்து மத தர்மப்படி நம்ம தமிழர் மரபுப்படி நாம் அந்த பால் தர பசுக்களை கோமாதாவாகவே ஒரு தெய்வம் தெய்வமாகவே எண்ணி வழிபாடு செய்கிறோம். அந்த காளை மாடுகளை உழவர்களுக்கு நண்பர்கள் அப்படிங்கிற முறையில் நண்பர்களாக பாவித்து அவங்களுக்கும் நாம் நன்றி சொல்கிறோம். அதாவது கோமாதா பா பால் தர பசு, காளை மாடு இதுங்க இவைகளோட சேவைகளுக்கு நன்றி சொல்கிற விதமாக மாட்டுப் பொங்கல் கொண்டாடுறோம். மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு காலையில் சூரிய ஓ ஓரையில் வில்வ இலை, வெட்டி வேர், சிவப்பு சிவப்பு பூ, பூசணி பூ, பூக்கள் இட்ட தண்ணீரில் பன்னீர்லாம் கலந்து அந்த மாடுகளை நல்லா சுத்தமாக தூய்மையாக நீராற்றி அதனோட கொம்புங்களுக்கெல்லாம் வண்ணம் தீட்டி அதுக்கு புது துண்டு வேட்டி இதெல்லாம் சுற்றி அந் அந்த மா மாடுகளுக்கு தேவையான இப்போல்லாம் நம்ம அந்த கலர்லாம் பூசி பார்க்கறதுக்கே அழகாக அதுக்கு மாலை சுற்றி நெற்றியெல்லாம் வந்துட்டு குங்குமம் இட்டு நம்ம அன்னைக்கு திலகமிடுறோம். மாட்டு கொட்டகையை வந்துட்டு சுத்தம் செஞ்சு கோலம் போட்டு செம்மண்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி நம்ம பூசணி இலையில அந்த நம்ம அன்னைக்கும் வந்துட்டு மாடுகளுக்கு அந்த பொங்கல் வச்சு பூஜ பூஜை பண்ணி அந்த பொங்கலை பூசணி இலையில வச்சு அந்த கோமாதாவுக்கு அந்த காளை மாடுக்கு சாப்பிட கொடுக்குறோம். மாலை நேரத்தில் அவ அவங்கள கௌரவப்படுத்துகிற மாதிரி அந்த பசு மாட்டையும் காளை மாட்டையும் அமைதியாக அந்த வீதி ஃபுல்லாக ஊர்வலமாக கூட்டிகிட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்து அதை திஷ்டி சுற்றுற மாதிரி தேங்காய் உடை உடைப்பாங்க. சுமங்கலிங்க வந்து பசுக்கு ஆராத்தி எடுத்து வீட்டுக்குள்ளே அமைப்பாங்க. வீட்டுக்குள்ளோட பசுவோட கோமியம் இட்டாலோ அல்லது வந்துட்டு சாணம் இட்டாலோ அந்த வீட்டுக்குள்ளே வர பசு சாணம் இட்டாலோ கோ கோமியம் இட்டாலோ அந்த ஆண்டு ரொம்ப சிறப்பாக அமையும் அப்படிங்கிறது ஒரு ஒரு நல்ல நம்பிக்கையாக இருந்தது. இந்த மாதிரி கோபூஜை செய்கிறதுனால நம்ம தோஷங்கள் விலகும், சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும், லக்ஷ்மி கடாட்சம் முழுமையாக அந்த வீட்டுக்கு கிடைக்கும். இப்போ அன்னைக்கு மாடு மட்டும் இல்லை, ஆடு இந்த மாதிரி நம்ம வீட்டில் வளர்க்குற அந்த பிராணிகளுக்கும் ஆடுகளுக்கும் இந்த மாதிரி அலங்காரம் பண்ணி கொண்டாடுவாங்க. நமக்கு வாழ்வில் வந்துட்டு ஆரம்பம் முதல்ல கடைசி வரைக்கும் நமக்கு பால் கொடுக்குற அந்த பசுக்களையும் அந்த உழைப்பினோட ஒரு சின்னமாக உழவுக்கு உதவுற ஒரு முக்கிய ஆதாரமாக அந்த உழவு பொருட்களை ஒரு இடத்துலேருந்து மறு இடத்துக்கு கொண்டுட்டு போகிற அந்த அந்த வண்டியோட வாகனத்துக்கு வண்டி இழுக்கிற வாகனமாக இப்படியெல்லாம் இருக்க இருக்கிற இந்த மாதிரி வாய் அந்த ஐந்தறிவு ஜீவனங்களை அந்த மாடு ஆடு இதுங்கெல்லாம் போற்றும் விதமாக நம்ம வருஷத்தில் ஒரு நாள் இந்த மாட்டு பொங்கலையும் நாம் கொண்டாடுறோம். நன்றி, வணக்கம்.